RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல பகல்ல கண்டென்ட் இருக்கோ இல்லையோ, நடுராத்திரி ஆச்சுன்னா கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இல்லை. அதுலயும் குறிப்பா கனியோட குரூப் இருக்கலாங்க. வேற யாருங்க, ஆதிரை, எஃப்ஜே, சபரி, கனி, இந்த நாலு பேருமே உட்கார்ந்து வியானாவுக்கு எதிராக கூட்டு சதி பண்றாங்க. இன்னொரு சைட் திவாகரை பொறுத்தளவுல சபரி நீ எல்லாம் ரொம்பவே போலியா இருக்கடா, ஏன்டா இப்படி இருக்க அப்படிங்கிற அளவுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு கட்டத்துல சபரியை பொறுத்தளவுல நான் முட்டாக்கு அப்படிங்கிற மாதிரி அவனே பேசுறான். இன்னொரு சைட் விக்ரம பொறுத்தளவுல எல்லாருக்குமே தன்னோட கலையை பரப்பணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே நார்மலா எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்காரு. வியானா வந்து வேற லெவல்ல கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னெல்லாம் ராத்திரி நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது சபரி, எஃப்ஜே இந்த ரெண்டு பேருமே சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போன உடனே நம்ம சொல்லியிருந்தோம், இவங்க ரெண்டு பேரும் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போனது நல்லதுதான், அவங்களோட உண்மையான முகங்கள் வெளிவர தொடங்கிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அது உண்மையாகவே வெளிவர தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லேயே நாங்க டாஸ்க் கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையும் டார்கெட் பண்றாங்க. அதுலயும் குறிப்பா நான் சொன்னோம்லங்க, அதாவது சபரி வந்து சபரி எதிரியா பாக்குறது பார்வை, அதே மாதிரி எஃப்ஜேக்கு வியானாவை பிடிக்காது. இவங்க ரெண்டு பேரையும் தான் மெயினா டார்கெட் பண்றாங்க. அதுலயும் எஃப்ஜே பொறுத்தளவுல வியானாவுக்கு வேலை சொல்றேன் அப்படிங்கிற பேர்ல மார்க் பண்றாரு. அது ரொம்பவே தவறான விஷயம். இதை பார்க்குற வியானா வந்து நீ இப்படிலாம் சொன்னா என்னால் கேட்க முடியாதா, நீ என்ன வேணாலும் பண்றா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஆட்டிடியூட் காட்டுறாங்க. இது அவங்களுக்குள்ள பல கிளாஷ் வருது. அதுக்கப்புறமா ஆதிரையை விட்டு வேலை சொல்றாங்க. அந்த இடத்துல வியானாவை பொறுத்தளவுல இப்படி ரூடா பேசினாலும் நான்லாம் பண்ண மாட்டேன், நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சபரியை பொறுத்தளவுல செம பிளான் பண்றாரு. அவர் தான் உப்பு போட்ட சோறு வேஸ்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி கனி முடிவு பண்ண பிறகும் வடகம் போட்டு சமாளிச்சிடலான்னு ஐடியா கொடுத்த ஆளாச்சே. இந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எஃப்ஜே நீ வியானா கிட்ட இனி வேலை சொல்லாத, உங்க ரெண்டு பேருக்கு இடையில வரும்போது பர்சனலா போகுது, நீ இதுக்கு முன்னாடி நிறைய தப்பு பண்ணியிருக்க, மறுபடியும் அதெல்லாம் சேர்ந்து ஒன்னிய பழி போட்டுருவாங்க, அதனால ஆதிரை வந்து வியானா கிட்ட டாஸ்க்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே கிட்ட பேசுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுல இருக்கிற பெட்ரூம்ல எஃப்ஜே, சபரி, கனி இந்த மூணு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் சபரி அதே தான் சொல்றாரு, எக்கா வியானாவெல்லாம் அப்பெல்லாம் சும்மா விட மாட்டாங்க, எஃப்ஜே வந்தா தானே பிரச்சனை, ஆதிரையை விட்டு அவளுக்கு வேலை கொடுக்க போறோம், அவளை கண்டிப்பா சும்மாலாம் விட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த மூணு பேரும் சேர்ந்து முடிவு பண்றாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா கனியை பொறுத்தளவுல கனி செம கேம் ஆடுறாங்க. Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே அன்பா இருக்கிற மாதிரி ஒரு நாடகத்தை போட்டு எல்லாரையும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்களோட கேப்டன்சியை சிறப்பா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே செம கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா திவாகர், பாரு, கலை இந்த மூணு பேருமே உட்கார்ந்து பேசியிருக்காங்க. அந்த இடத்துல திவாகரை பொறுத்தளவுல சபரியை பத்தி தான் பேசியிருக்காரு. சபரி ரொம்ப ஓவரா லிமிட்டை தாண்டி போயிட்டு இருக்கான், ஒவ்வொருத்தவங்களோட தனிப்பட்ட சுதந்திரத்துல கை வைக்கிறான், வீடை சுத்தமா வைக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல பாத்ரூம்ல கிடக்கிற இன்னர்ஸ் எல்லாம் எடுக்க சொல்றான், ஓகே. ஆனா பெண்கள் கிட்டயும் அதே மாதிரி நடந்துக்கிறான், இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது, இதெல்லாம் எல்லை மீறி போறான், அவன்கிட்ட நான் கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. பார்வை பொறுத்தளவுல அந்த இடத்துல அதை தான் சொல்றாங்க, ஆமா அவனை நல்லவனா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவன் எல்லாரையும் கெட்டவங்க மாதிரி காட்டிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விக்ரம் சுபிக்ஷா இந்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விக்ரம் வந்து சுபிக்ஷாவுக்கு நிறையவே ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதாவது சுபிக்ஷா வந்து நான் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கேன், யாருக்கு எப்படி டாஸ்க் கொடுக்கலாம், ஃபன்னா கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு விக்ரம் வந்து கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம அவங்க கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்றாரு. அதாவது Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல யாருக்கு யாருக்கும் செட் ஆகாதோ அவங்கள ஒண்ணு சேர்க்கிற மாதிரி டாஸ்க் கொடு. இப்போ உதாரணத்துக்கு திவாகரை பிடிக்காத ஆள்கிட்ட திவாகரை புகழ்ந்து பேச சொல்லு, திவாகரை பிடிச்ச ஆள்கிட்ட திவாகரை திட்ட சொல்லு, இப்படிங்கிற மாதிரி டாஸ்க் கொடுத்தா அப்படின்னா பாக்குறதுக்கும் சுவாரஸ்யமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுத்துருக்காரு. அதே நேரத்துல சுபிக்ஷா வந்து டைட்டில் வின்னர் ஆகணும்னா என்ன பண்ணணும், நேர்மையா இருக்கணுமா இல்லைன்னா சண்டை போடணுமா இப்படிங்கிற மாதிரிலாம் டவுட் கேட்கறாங்க. அதுக்கு விக்ரம பொறுத்தளவுல ஏமா அதெல்லாம் நம்ம கெஸ் பண்ணவே முடியாது, மக்கள் கையில தான் இருக்குது. இங்க நார்மலா சண்டையே போடாம இருந்தவங்களும் வின் பண்ணியிருக்காங்க, சண்டை மட்டுமே போட்டு வின் பண்ணவங்களும் இருக்க தான் செய்யறாங்க. அதனால அதெல்லாம் நம்ம கணிக்கவே முடியாது, மக்கள் கையில தான் தீர்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷாட்ட சொல்றாரு. சுபிக்ஷாவை பொறுத்தளவுல இன்னொன்னு சொல்றாங்க, ஏன்னா நாங்க போன வாரம் டாஸ்க் கொடுக்கும்போது பண்ண முடியாதுன்னு சொன்னவங்க கூட இப்ப சபரி எஃப்ஜே இவங்க ரெண்டு பேரும் சொல்லும்போது எல்லாரும் பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது Bigg Boss வீட்டுல குரூப்பிசம் இருக்குது, ஃபேவரட்டிசம் இருக்குது அப்படிங்கறது மட்டும் தெளிவா தெரியுது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏமா இப்பதான் உங்களுக்கு இதுவே புரியுதா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானேங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள கனி வந்து ராணி மாதிரியும் சபரி வந்து தளபதி மாதிரியும். ராணி வந்து தளபதி கிட்ட சொல்லுவாங்க, தளபதி எல்லாரையும் கேட்க வைப்பாரு. இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. இது இப்போ சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. வியானா கரெக்டா கெஸ் பண்ணி பல இடங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. ஆனா கனியை பொறுத்தளவுல எதுவுமே தெரியாது, வியானாவை பத்தி எதுவுமே தெரியாத மாதிரி வியானாட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன வியானா என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. வியானாவை பொறுத்தளவுல ஆமா எஃப்ஜே பொறுத்தளவுல டாஸ்க் கொடுத்துட்டு தான் நான் பண்ணிருப்பேன், ஆனா அவனை பொறுத்தளவுல என்ன மார்க் பண்றான், இதுக்கு முன்னாடியும் பல இடங்கள்ல என்ன அசிங்கப்படுத்திருக்கான், அப்படி இருக்கும்போது அவன் சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கனி கிட்ட ஓப்பனா சொல்றாங்க. ஏமா அதுகிட்டேமா போய் சொல்லிட்டு இருக்க, அதுவே ஒரு விஷம், அப்படியே போய் அங்க சொல்லும், அதுகிட்ட போய் சொல்றியே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானேங்க, கனியை பொறுத்தளவுல செம கேம் ஆடிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க நல்லவங்களா தான் தெரியுறாங்க, அவங்களுக்காக வேலை செய்யற எஃப்ஜேயா இருக்கட்டும் சபரியா இருக்கட்டும் கெட்டவன் ஆக போறாங்க. நம்ம முதல்லயே சொல்லிட்டோம், அதாவது கனி எப்போ கேப்டன் ஆனாங்களோ அப்போ அடுத்த வாரம் சபரிக்கு ரோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். கண்டிப்பா அதற்கான வேலைகளை கனி செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது கனிக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல சபரி பல விஷயங்களை பண்ணுவாரு, அதனால சபரி சிக்கி சீரழிய போறாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு உதாரணமா நேத்து ராத்திரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது திவாகரை பொறுத்தளவுல எஃப்ஜே கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, எப்பா சபரியை பொறுத்தளவுல அவனை நல்லவனா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக எங்க எல்லாரையும் கெட்டவனாக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை எஃப்ஜே உடனே சபரி கிட்ட சொல்றாரு. உடனே சபரி வந்து திவாகரை கூட்டு போய் தனியா உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல திவாகர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உன்னை பொறுத்தளவுல ஓ மேல இருக்கிற தவறுகள் உனக்கு தெரிய மாட்டேங்குது, ஆனா மத்தவங்க சின்ன விஷயம் பண்ணா கூட அதை பெருசுபடுத்தி பெரிய பிரச்சனையா காட்டுற, உன்னை நல்லவனை காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் நீ இதெல்லாம் பண்ற அப்படிங்கிறது தான் பல பேரோட எண்ணமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல பதிவு பண்றாரு. உடனே சபரி விளக்கம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றாரு. திவாகர பொறுத்தளவுல ஆமாப்பா நான் வந்து சுப்பிரமணியபுரம் பாட்டுக்கு ரியாக்ஷன் தான் பண்ணேன், அதுல ஒரு கத்தியை வச்சிருந்தேன், அதுக்கு நீ என்ன சொன்ன, மதுரையில இருக்கிறவங்கனாலே அப்படிதானா அப்படிங்கிற மாதிரி அதை வேற மாதிரி கொண்டு போற. பாக்குற மக்கள் என்ன நினைப்பாங்க, நான் மதுரை இழிவுபடுத்துற மாதிரி நினைப்பாங்க, நீ எதுக்காக இப்படி பண்ற, இந்த விஷயம் கிடையாது, எல்லா விஷயத்திலும் நீ இதே தான் பண்ணிட்டு இருக்க, ரொம்ப தப்பா இருக்கு சபரி, உன்னை பொறுத்தவரை நீ படிச்சவன் மெச்சூரிட்டி ஆனவன், நீ இப்படி பண்ணலாமா, உன்னை நல்லவனா காட்டிக்கணும் அப்படிங்கறக்காக மீதி எல்லாரையும் எதுக்கு கெட்டவனா காட்டுற அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில் அடிச்சாப்புல கேள்வி கேட்கிறாரு. சபரியை பொறுத்தளவுல ஒரு கட்டத்துல திவாகரோட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம உன்னை டாக்டரே இல்ல அவங்ககிட்ட போய் கையை கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுல எத்தனை பேரை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவர் படிச்சிருக்காரு, அவர் டாக்டர் அப்படிங்கிற மாதிரி உனக்காக தான் சொன்னேன், உன்னோட பேரை கெடுத்து நான் நல்லவனாக வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சபரி பேசுறாரு. அதுக்கும் திவாகரை பொறுத்தளவுல என்னதான் இருந்தாலும் நீ கொஞ்சம் ஓவரா தான் போற அப்படிங்கிற மாதிரி பேசும்போது ஒரு கட்டத்துல சபரி வந்து கோவம் வந்து உனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண பாரு, நான் ஒரு முட்டா கூ அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. என்ன சபரி இவ்வளவு கோவம் வருதுல சபரி, எதுக்காக சபரி அந்த கோவத்தை மறைச்சுக்கிட்டு ரொம்பவே நல்லவன் மாதிரியும் அமைதியானவன் மாதிரியும் நடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் திவாகரை பொறுத்தளவுல இந்த இடத்துல சபரியோட முகத்திரையை கிழிச்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பேசினாங்க. திவாகர் இல்லாம அந்த இடத்துல வேற யாராவது சபரி கிட்ட பேசியிருந்தாங்க அப்படின்னா சபரி மட்டும்தான் பேசியிருப்பாரு, அவர் பேசுறதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி மக்களும் நினைச்சிருப்பாங்க. ஆனா திவாகரை பொறுத்தளவுல ரொம்ப மாதிரி அறு அறுன்னு அறுத்து சபரியோட முகத்திரையை கிழிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் கனியோட சகுனி கூட்டம் ஒண்ணு கூடுது. அதாவது கனி, சபரி, எப்ஜே, ஆதிரை இந்த நாலு பேருமே உட்கார்ந்து பேசியிருக்காங்க. அந்த இடத்துல சபரி வந்து எப்பா திவாகர்லாம் பெரிய ஆளுப்பா, ஒரே சின்ன விஷயத்தை கூட பெருசுபடுத்திடுறாரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அடப்பாவி, யார் என்ன நார்மலா பேசினாலும் அதை நீ தான் பெருசுபடுத்துற. அது மட்டும் இல்ல, திவாகர் இன்னொன்னு கேட்டாரு, எப்ப நாங்க செய்யற சின்ன சின்ன தவற கூட நீ பெருசுபடுத்துறல, எஃப்ஜே பொறுத்தளவுல என் கையை வெட்டிடுவேன்னு சொன்னான், கமருதீன் அந்த அளவு கேவலமா பேசினா அந்த இடத்துல நீ வாயை மூடிட்டு தான் இருக்க, நீ தனியா கூப்பிட்டு பேசுறியா பேசலையா அப்படிங்கறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனா பொதுவா அந்த இடத்துல இருந்து நீ வாய்ஸ் அவுட் பண்ணவே இல்லையே. அதே நேரத்துல நாங்க சின்னதா ஒரு ரீல்ஸுக்காக பண்ணா கூட இது தப்பு அது தப்பு அப்படிங்கிற மாதிரி எங்க மேல பழி போடுற, இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்டதெல்லாம் இந்த இடத்துல கனிகிட்ட பேசிட்டு இருக்காங்க. உடனே கனியும் அவர் அப்படிப்பட்ட ஆள்லயே சொன்னா புரிஞ்சுப்பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு டாக் போகுது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா வியானாவை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வியானாவுக்கு வேலை கொடுத்து வியானாவை காலி பண்ணணும், அவளை பொறுத்தளவு லக்ஸரிலேயே இருக்கலாம், Nomination ஃப்ரீ பாஸ் வாங்கியே போயிடலாம்னு நினைக்கிறா அப்படிங்கிற மாதிரி வியானாவை பத்தி பேசியிருக்காங்க. எப்பா நீங்க பேச பேச வெளியே சப்போர்ட் கூடிக்கிட்டு தான்ப்பா இருக்குது. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா வியானோட கேம் பிளே சூப்பரா இருக்குது. தேவையில்லாத எந்த இடத்துலயும் அவங்க பேசுறது கிடையாது. அவங்க பேசுற வேண்டிய இடத்துல கரெக்டா பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கியூட்டா இருக்கிறாங்க, அழகா இருக்கிறாங்க, மக்களுக்கு பிடிச்சிருக்குது. நீங்க எந்த அளவு வியானாவை குத்துறீங்களோ அந்த அளவு வியானாவோட மார்க்கெட் கூடிக்கிட்டே போகும் மக்கள் மத்தியில. இந்த வாரம் Nomination லிஸ்ட்ல வேற இருக்கிறாங்க.
வேற லெவல்ல ஓட்டு விழுந்துகிட்டு இருக்கு. இப்பவுமே உள்ள சபரியும் எஃப்ஜேயும் எந்த அளவு டார்கெட் பண்றாங்களோ இன்னும் ஓட்டு அதிகமாகும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா பார்வை பத்தி கனி பேசுறாங்க. அதாவது பார்வதி வந்து நாமினேஷனுக்கு பயந்து தான் இப்ப நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா, எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கா அப்படிங்கிற மாதிரி கனி பேசுறாங்க. கனி, இதை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன கனி தகுதி இருக்குது? உங்களை பொறுத்தளவுல மனிதாபிமானம் இல்லாம சாப்பாடுல உப்பு போட்டு வேஸ்ட் பண்ற ஆளு. அப்படி இருக்கும்போது நீங்க அடுத்தவங்களை பத்தி பேசலாமா? சரி, பார்வை பொறுத்தளவுல பார்வை நடிக்கிறாங்க, நானும் இல்லைன்னு சொல்ல. பார்வை பொறுத்தளவுல முதல் வாரம் எப்படி கேம் ஆடினாங்களோ அதுதான் உண்மையான பார்வை. ரெண்டாவது வாரத்துல இருந்து இப்ப நடிக்கிறாங்க, ஆள் சேர்க்கிறாங்க, அதுக்கு காரணமும் நீங்க தான். உங்களை பொறுத்தளவுல உங்களுக்குன்னு ஒரு கூட்டத்தை உண்டு பண்ணிட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. அதை உடைக்கணும் அப்படின்னா பார்வுக்கும் சப்போர்ட் தேவை. அவங்க டைரக்டாவே திவாகர்ட்ட சொல்லியிருந்தாங்களே, சபரிக்கு ஒண்ணுன்னா பதினாறு பேர் வந்துடுறான், எனக்கு ஒன்னா திவாகர் மட்டும்தான் வருவான். அப்படி இருக்கும்போது எனக்கும் ஆள் சேர்க்கணும். இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பா கமருதீன் வருவான், வினோத் வருவான், திவாகர் வருவான், அரோரா வருவா. அப்படி எனக்குன்னு ஒரு சர்க்கிளை உண்டு பண்ணணும் இவங்க கூட போட்டி போடுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க. பாரு அப்படி மாறினதுக்கு காரணமுமே இந்த கனியோட குரூப்பிசம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா திவாகர், வியானா, சுபிக்ஷா இந்த மூணு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல திவாகரை பொறுத்தளவுல நான் வந்து சபரியை கிழிச்சு எடுத்துட்டேம்மா, அவன் பண்றது தப்பு, மத்தவங்களை கெட்டவங்களாக்கி அவன் நல்லவன் ஆகணும்னு நினைக்கிறான், அதை நான் நேரடியாவே கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காரு. உடனே வியானாவை பொறுத்தளவுல இந்த வீட்டுல இருக்கிற மதர் தெரசான்னு நினைச்சுக்கிட்டு சபரி ரொம்பவே நல்ல ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காரு, நீங்க பண்ண சூப்பர்னா. சில நேரங்கள்ல திவாகரன் ரொம்பவே அறிவாளியா பேசுறாரு, சில நேரங்கள்ல தான் நம்ம சொல்றதை புரிஞ்சுக்க மாட்டேக்காரு அப்படிங்கிற மாதிரி அங்க ஒரு கான்வர்சேஷன் போகுது. இதுதாங்க நேத்து ராத்திரி நடந்துச்சு. அதாவது நேத்து ராத்திரி ஃபுல்லா பார்த்தோம் அப்படின்னா மெயினா வியானாவை எப்படி டார்கெட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் கனியோட சகுனி கும்பல் எல்லாமே சேர்ந்து முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல விக்ரம பொறுத்தளவுல மக்களுக்கு என்டர்டைன்மெண்டா இருக்கணும், எனக்கு யாரு டாஸ்க் கொடுத்தாலும் நான் பண்றதுக்கு தயாரா இருக்கேன், அதே மாதிரி உங்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்றேன், அதை நீங்க எப்படி கண்டென்ட் ஆக்குவீங்களோ அது உங்க திறமை அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே பொதுவா நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. திவாகரை பொறுத்தளவுல சபரியோட முகத்திரையை மொத்தமா கிழிச்சிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கனியோட சகுனி கூட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதே மாதிரியே வியானாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.